வணக்கம் வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Manvasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நிலம் நீர் என் வாழ்க்கையில் நடந்த நன்மையைகளும் நான் சாதித்த சாதனைகளையும் சொல்லிக்கிட்டு வரேன். இந்த சேனல் ஆரம்பிச்சதே காரணம் என்னோட கதைகளை சொல்லணுங்கிறதுக்கு தான். டைரக்டர் ஆகணும், மியூசிக் டைரக்டர் ஆகணும், கவிஞர் ஆகணும், கதை ஆசிரியர் ஆகணும்ட்டு கனவுகளோட எத்தனையோ பேர் சென்னைக்கு படையெடுக்கிறாங்க. அப்படி சென்னைக்கு போனோம்னா மீண்டும் இந்த மயிலாடுதுறைக்கு வந்தேன். அதாவது டி ராஜேந்தரோட அப்பா கிட்ட கடிதம் வாங்குறதுக்கு ஒரு ஆறு மாசம், ஏன் ஒரு வருஷமோட ஆகலாம். அத்தனை நாள் வரைக்கும் சென்னையில இருந்தேன்னா இங்க வந்து கையில ரொம்ப பணம் கிடையாது. ஆனா திரும்ப விவசாயம் செய்யணும். திரும்ப விவசாயம் செஞ்சிட்டு இருக்கேன். அப்படி விவசாயம் செய்யும் போது நிறைய வலிகளை சுமந்தேன். ஏன்னா நான் சென்னைக்கு போயிட்டு வந்தவன் இல்லைங்களா. சென்னைக்கு போயிட்டு வந்ததுனால எங்க மாமா வந்து என் மேல அதிகமா கோபமாயிட்டாரு. அப்படி கோபமாகும் போது எனக்கு நிறைய வலிகள் வந்தது. அப்ப எங்க அத்தை இருந்தாங்க, எங்க அப்பா கூட பிறந்தவங்க எங்க அத்தை இருந்தாங்க. அந்த சம்பவத்தை நான் சொல்லிடுறேன். நான் எப்படியெல்லாம் வந்து மற்றவங்களுக்காக கஷ்டப்பட்டிருக்கேங்கிறத. அந்த காலகட்டத்துல எங்க மாமன் பொண்ணு டென்த்து படிக்குது. அந்த பரீட்சைக்காக ஒரு புத்தகம் தேவைப்படுது. அந்த புத்தகத்தை வாங்குறதுக்கு நலத்துக்குடி பக்கத்துல மொளப்பாக்கன்னு ஒரு ஊரு, சொந்தக்கார ஊர் தான், எங்க பெரியம்மா அண்ணன் வீடு. அப்படி இருக்கும்போது அங்க புத்தகம் வாங்குறதுக்கு ஒண்டிமா வர்றதுக்கு பயந்துகிட்டு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த என்ன எங்க மாமன் பொண்ணு அழைச்சிட்டு போகுது. பொழுது போயிடுச்சு, லேட்டாகி போச்சு. லேட்டான உடனே என்னன்னு கேட்டீங்கன்னா, மாமன் பொண்ணு வருது, புத்தகத்தை வாங்கிடுச்சு, சந்தோஷப்பட்டு நன்றி மகன் நன்றி மகன் வந்தது. வீட்டுக்குள்ள வந்து நுழைஞ்சா விளக்க மத்தால எங்க அத்தை அடிக்குதுங்க. ஏண்டா ஓத்தா ஊரை விட்டு ஓடுனா, ஒக்கா ஊரை விட்டு போனா, என் பேத்தியவன் நீ கெடுத்துட்டியா, நீ அழைச்சிட்டு போயிட்டு எங்கடா கொண்டு விட்டு வந்த அப்படின்னு பரீட்சையில பாஸ் பண்ணணும்னு நினைச்சு அந்த புத்தகத்தை வாங்க போன எனக்கு அடினா அடி. யாரும் தடுக்கல, யாரும் பேசல. நான் பதிலுக்கு பதில் பேசுறேன், பதிலுக்கு பதில் பேசுறேன். இரவு ஆயிடுச்சு. ஒரு மனிதனுக்கு எப்படிப்பட்ட நிலையில நான் இருந்திருக்கேன்னு பாருங்க. அடிச்சாங்க, வச்சாங்க, பெரிய கயிறு எடுத்துட்டு வந்தாங்க, என்னை கட்டி போட்டாங்க, கட்டி போட்டாங்க.
அந்த கிராம மக்களே நின்று வேடிக்கை பார்த்ததுங்க இரவுல. அதோடு மட்டும் இல்ல, நான் அழுதுகிட்டு கத்திக்கிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு அப்படியே இழுத்துட்டு வந்து வாசல்ல ஒரு புளிய மரம் இருந்துச்சு. அந்த புளிய மரத்துல என்னை கட்டி வச்சுட்டு எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டாங்க. சோன மழை, மழையில அப்படியே நனைஞ்சு கத்துற, யாரும் என்ன எதுன்னு கண்டுக்கல. அதுக்கப்புறம் காலையில எங்க மாமன் பொண்ணு பெரிய பொண்ணு வந்து என்னோட கயிறை அவுத்து விட்டுது. அதாவது மாடை அவுத்து விடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அவுத்து விட்டுது. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேன்னா இன்னைக்கு இந்த மண்ணுக்காக நிலத்துக்காக என் சொந்த கிராமத்துல படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். இப்ப தெரியுதுங்களா? அதோடு மட்டும் இல்லைங்க, இன்னும் வலி மிக வலிமையானதுங்க. தை மாசம் வந்துடுச்சு, அறுவடை. அறுவடைக்கு நான் ஆட்களை அழைச்சிட்டு போயிட்டு செருதூர் எங்க மிராஸ் சார் நைனான்ட்டு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க நிலத்தை நட்டு அறுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு பதினஞ்சு பேர் அறுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்க மாமா எல்லாருக்கும் இட்லி வாங்கிட்டு எடுத்துட்டு வராரு. எடுத்துட்டு வந்து பார்த்தோன்னே அத்தனை பேரும் மேல மேல நான் அந்த தாள் விட்டு அறுக்குறாங்க. ஆனா நான் அடியில தான் அறுத்தேன். உடனே வந்தாரு, பேடி ராஸ்கல், என்னடா அறுப்பா இருக்கிற, இதுதான் ஒரு விவசாயியோட வேலையா அப்படின்ட்டு அந்த அருவாளை வாங்கினாருங்க. அவரு அறக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் அங்க அசிங்க அசிங்கமா பேசினாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் இந்த விவசாயத்தை விட்டுட்டு சென்னைக்கு இயக்குனர் ஆகணும்னு வந்தேன் இல்லைங்களா, அந்த ஒரு கோபம் அவர் மேல. அதுக்கு பிறகு அங்க உள்ளவங்க எல்லாம் சொன்னாங்க, அவன் கரெக்டாதான்ப்பா அறக்கிறான், எங்களுக்கே அவன் சொல்லி கொடுக்குறான்ப்பா, அவன் என்னப்பா ஏறு உழுதா இருந்தாலும் எங்களுக்கு முனை ஏறு விடுவான், மாடு எங்கன்னா விழுந்துச்சுன்னா வந்து அவன் தூக்கி விடுவான், இவன் கையால விதை போட்டா அந்த விவசாயம் நல்லா இருக்கும், என்னப்பா அவரை போட்டு அடிக்கிறிய அப்படின்னு சொல்லவும் அவர் அப்படியே கிளம்பி போயிட்டாரு. இதன் பிறகு எங்க நலத்துக்குடியில அக்ரஹாரம் உடையார் கோயில்கிட்ட ஒரு அறுவடை. அந்த அறுவடை செஞ்சு கண்டு முதல் நடக்குது, டிராக்டர் அடிக்குது. காலையில எல்லாரும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு பத்து பேர் வேலை செய்யறாங்க. போய் கண்ணங்கடையில நாலு இட்லி கட் சட்னி வடை வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு பணம் என்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சாரு. நான் போனேன், அந்த கண்ணங்கடையில கேட்டேன். கண்ணங்கடையில கேட்டோன்னே கண்ணங்கடையில கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு திரும்பி வந்தேன். எல்லாருக்கும் எடுத்து எடுத்து கொடுத்தாரு. கொடுத்தோன்னே எனக்கு அதுல இல்ல. இவரு கொடுத்த காசு அந்த பத்து பேருக்கு தான் இட்லி வாங்குறதுக்கு வடை வாங்குறதுக்கு பணம் கொடுத்தார தவிர, டீ வாங்குறதுக்கு பணம் கொடுத்தாரு தவிர எனக்கு இல்ல அப்படின்னு சொன்னோன்னே, நான் கொடுத்த காசுல நீ பதினோரு பொட்டலம் தானே வாங்கிட்டு வந்திருக்கணும், நீ எப்படி பத்து பொட்டலம் வாங்கிட்டு வந்தன்ட்டு எட்டி உதைச்சாருங்க. அத்தனை பேர் மத்தியில எட்டி உதைச்சாரு, போட்டு பெரட்டினாரு.
இது எல்லாம் அங்க உள்ள மக்கள் நின்று வேடிக்கை பார்த்தாங்க. அப்படியே பார்த்தேன். இந்த விஷயத்த நைனாட்ட போய் சொன்னேன். நைனா வந்து அப்ப லேண்ட்லைன் காலு, லேண்ட்லைன் மூலமா ராஜேந்திர அப்பாட்ட பேசினாரு. அதுக்கப்புறம் அங்க காத்தலிங்க உடையாருன்னு நலத்துக்குள்ள ஒருத்தர் இருந்தாரு, அவர்கிட்ட பேசினாரு. அதுக்கப்புறம் தான் அந்த டிஆர் அப்பா வந்து எனக்கு கடிதம் எழுதி கொடுத்தாரு. என்னோட நண்பர் தயாளன் இருக்காங்க, ராமையா மாமா, ராஜேந்திர மாமா, பாலையா மாமா, காத்து மாமா, சந்திரு மாமா, இவங்க எல்லாருமே என்ன வந்து அப்படியே ரொம்ப பரிதாபப்படுறாங்க. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இப்படியெல்லாம் உழைச்ச உனக்கு இந்த மாதிரி நிலைமையாடா அப்படின்ட்டு எல்லாருமே திரும்ப அஞ்சு காசு பத்து காசு நாலுனா ஒரு ரூபான்னு எல்லாருமே எனக்கு காசு கொடுக்குறாங்க. நானும் வயலுக்கு போனேன். அங்க உள்ள மட்டைகள் எல்லாம் திருடி பக்கத்துல பன்னுடையார்னு ஒரு நண்பரோட வீடு, காட்டுராஜான்னு சொல்லுவாங்க, இன்னும் நட்போட இருக்கிறாரு. அவரு வீட்டுல வித்த தேங்காயை வித்த காசு திரும்பவும் சேர்த்தாங்க. அதையும் மீறி நான் திரும்ப அந்த லெட்டர் எடுத்துட்டு சென்னைக்கு வந்து நேரா டி ராஜேந்திர வீட்டு வாசல்ல உட்காந்துருக்கிறேன். டிஆர் வீட்டுல வீடு காலி பண்ணிட்டு இருக்காங்க. இந்தி பிரச்சார சபாவில புது வீடு வாங்கி அங்க வந்துகிட்டு இருக்காங்க. அப்படியே பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வண்டியா போயிட்டு இருக்கு. கடைசியில டி ராஜேந்திர வந்தாரு. டி ராஜேந்திர வண்டியை மறைச்ச கண்ணாடி இறக்குனாரு. இவங்க அப்பா எழுதி கொடுத்த தேசிங்க உடையார் எழுதி கொடுத்த லெட்டர் அவர்கிட்ட கொடுக்குறேன். இது மாதிரிப்பா நம்ம வேண்டப்பட்ட புள்ள நம்ம மோகன்கிறவரு, இவர் வந்து இது இஸ்லாத்துல மாட்டாராம், அப்துல்லான்னு பெயரை மாத்திக்கிட்டாரு, இருந்தாலும் நீங்க இவருக்கு வேலை கொடுங்கன்னு தேசிங்க உடையார் வந்து டி ராஜேந்திரருக்கு லெட்டர் கொடுத்தாரு. காத்தலிங்க உடையார் கொடுத்திருக்காரு. அந்த லெட்டரை படிச்சு பார்த்த நம்ம டிஆர் தேடியாப்புல வேலை கொடுக்க சொல்லி எழுதியிருக்கான், இப்படிதான் பேசுவாரு அசிங்கமா, வேலை கொடுக்க சொல்லி எழுதியிருக்கான், வேற இடத்த பாடுறா அப்படின்ட்டாருங்க. அப்படியே எனக்கு கோபம்னா கோபம். அப்படியே அந்த இடத்தாண்டே அந்த கண்ணாடி ஏத்துனார்ல, கண்ணாடி இறக்கி கைய உள்ள விட்டு, ஆயிரம் இடம் இல்ல நூறு இடம் போவேன், ஆனா உன்கிட்ட நான் வேலைக்கு வர மாட்டேன்னு அன்னைக்கு சபதம் பண்ண டி ராஜேந்திர கிட்ட. ஆனா இப்ப நட்போட இருக்கிறாருங்கிற ஒரு பக்கம் அப்படி சபதம் பண்ணிட்டு அங்க அழுதுகிட்டு அங்க நான் வந்து பசியோட உக்காந்துருந்த பார்த்த அங்க உள்ள பூ கடைக்காரவங்க, அந்த டிஃபன் கடைக்காரவங்க, இவங்கெல்லாம் என்னை பார்த்து இன்னமும் அந்த அம்மா வந்து என்கிட்ட பேசுவாங்க. அந்த எனக்கு வந்து டிஃபன் வாங்கி கொடுத்தவங்க அவங்க சொன்னாங்க, அப்பா ஒன்னும் இல்லப்பா, எதிரில் கீர்த்தி ஆட்டோமொபைல்ஸ்னு ஒரு ஆட்டோமொபைல்ஸ் இருக்கு, அங்க போய் வேலைக்கு சேர்ந்துக்க, அங்க நடிகர் நடிகைலாம் வருவாங்க அப்படின்னு சொன்னதுனால நான் அங்க போய் வேலைக்கு சேர்ந்தேன். ஐடியா மணி அப்படிங்கிறது அவரோட பேரு. ரெண்டு பேரும் பார்ட்னரா இருந்தாங்க. இரவெல்லாம் என்னை பாட்டு பாட வச்சு சந்தோஷப்படுவாங்க, கதை சொல்லி சிரிப்பாங்க. ஆனா ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சுன்னா அஞ்சு ரூபா கையில கொடுத்து போய் சினிமா கம்பெனில வேலை தேடுறான்னு சொல்லுவாங்க. அப்படி வேலை தேடி திரும்பவும் சினிமா கம்பெனியை தேடி நான் பயணம் பண்ணேன். அங்கதான் ஜெயதேவி வேலு பிரபாகர் அவங்க ஆபீஸ்ல டிரைவர் கிருஷ்ணன் என்பவர் மூலமாக நான் வேலைக்கு சேர்ந்தேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வழியை தரலாம், ஆனா இந்த வழிக்கு பின்னாடி எவ்வளவு சாதனை இருக்குங்கிறத தெரியப்படுத்துறேன். நன்றி.